இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள், மாத பலன்கள். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள் விருச்சக ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பொதுவாக இந்த வருட பலன் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் இந்த மாத பலன் கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு சிறப்பு இல்லைங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. ஆனால் இது பொது பலன் தான், இதோட பலம் ஒரு இருபது சதமானம், சரிங்களா? அதை வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. ஆக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் விருச்சிக ராசி நேயருங்க சில விஷயங்களில் சில விஷயங்களை ரொம்ப விஷயங்கள்லேயே கொஞ்சம் நிதானித்து போக வேண்டிய அமைப்புகள் தான் அதிகமாக உண்டு, நன்மைகளை காட்டிலும், சரிங்களா? அதேபோல் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த மட்டிலும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சிறப்பான இடங்கள்ங்கிறது ஒரு சிலது இருக்குங்க. அது என்னன்னு முதல்ல பார்த்துருவோம். உத்தியோக அமைப்புகள் ஓரளவு மேன்மை உறுகின்ற காலகட்டம். ஆறுக்கு அதிபதி மாதம் முழுக்கவும் ஆறை தொடர்பு கொள்கிறார். அது ஒரு நல்ல அமைப்பு. அந்த விதத்திலே உத்தியோகம் ஒரு சிறப்பான முறையில் அப்படி நகர்ந்து கொண்டே இருக்கின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. இரண்டாவது, இந்த வங்கிகள் ஏதேனும் தொழிற்கடன், கல்விக்கடன், வீட்டுக்கடன், ஏதையோ ஒரு கடன் வாங்குறீங்க, பேங்க்கில் லோன் வாங்குறீங்க, அது ஹவுசிங் லோனாக இருந்தானே, எஜுகேஷன் லோனாக இருந்தானே, ஏதோ ஏதோ ஒரு லோன், பிஸ்னஸ் லோன், அந்த லோன்ஸ் சாங்ஷன் ஆகிறதுக்கு, அதாவது அந்த வங்கி கடன்கள் கிடைப்பதற்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைப்புண்டு. தாராளமாக முயற்சிக்கலாம் இம்மாதத்தை பொறுத்த மட்டிலும். ரெண்டாவதாக, வேலை வாய்ப்புகள் ஆல்ரெடி இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த உத்தியோக மாற்றங்களை முயற்சிப்பவர்கள் இம்மாதம் முயற்சிக்கலாம், அதற்கு சிறப்பான மாதம். அதேபோல் நீண்ட நாளாக இந்த இடத்த வச்சுக்கிட்டு இருக்கோங்க, விற்கணும்னு நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒரு வருஷம் இதை விற்றுட்டுனா பிள்ளை கல்யாணம் பண்ணுவேன், இதை விற்றுட்டுனா நான் ஊரில் போய் செட்டில் ஆயிடுவேன், இதை விற்றுட்டுனா ஒரு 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 வேலையை முடிச்சு விட்டுருவேன், ஆனால் விற்க முடியல அப்படின்னு தவிச்சிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி விற்க முடியாத சொத்துக்களை விற்பதற்கான காலகட்டமாக இம்மாதம் அமைகின்றது. அப்போ நீங்கள் அதற்கு விருச்சக ராசி நேயர்கள் தாராளமாய் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இம்மாதத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு கீழே வேலை செய்வாங்க இல்லையா? அதாவது ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஏதோ தொழில் பண்ணுறீங்க, உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கிடுங்க. அந்த உங்களுடைய தொழிலாளிகள், சக தொழிலாளிகள் மூலமாக உங்களுக்கு வருமானம் உண்டு. உங்களுக்கு கீழாக வேலை செய்பவர்கள் மூலமாக சில உதவிகள் கிடைக்கும். என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இம்மாதத்தில் அமைவார்கள் அப்படிங்கிறதா இங்கே தகவல், சரிங்களா? அதனை அடுத்ததாக மனை மாற்றம், அதாவது வீடு மாற்றம். ஒரு வாடகை வீட்டில் இருப்பீங்க, இங்கேருந்து அங்கே போகணும், இல்லை அந்த வீட்டிலேருந்து வேறு ஒரு வீடு மாறணும், அந்த மாதிரியான மாற்றத்திற்கு முயற்சிப்பவர்கள் இந்த பீரியடில் தாராளமாக முயற்சிக்கலாம். It's a good period to change அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அதற்கு இந்த மாதம் மிக சிறப்பாக அமைகின்றது. அதனை அடுத்ததாக சகோதர உறவுகளோடு சிறு சிறு பாக பிரிவினை, சொத்து பிரிவினை ஏற்படுத்துறதுக்கு இந்த காலகட்டம் மேன்மை. அதிக அளவு காதல் உணர்வு மேலோங்குவதற்கான மாதமாக இம்மாதம் அமைகின்றது. அது வெற்றியடையுமா அப்படிங்கிறது உங்கள் சாதகத்தை பொறுத்தது. ஆனால் காதல் அமைப்புகள் துளிர் விடுகின்ற மாதம் இம்மாதம். இந்த மாதம் முழுக்கவும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிந்தனைகள்லாம் பில்கேட்ஸுக்கும் பின்னாடி இருக்கும் தாண்டி. அந்த அளவுக்கு தொட்டா அந்த உயரத்தை தொடரணும், இதை பண்ணிடணும், அப்படி பண்ணிடணும், நார்மல் லெவலில் இருக்க மாட்டீங்க. எல்லாமே வேறு லெவல்னு சொல்கிற மாதிரியான அமைப்புகளில் தான் எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அது தொழில் ரீதியாக இருக்கலாம், வசதி வாய்ப்புகள் ரீதியாக இருக்கலாம், திருமண ரீதியாக இருக்கலாம், காதல் ரீதியாக இருக்கலாம், எப்படியா வேணாலும் இருக்கலாம். ஆனால் மிகப்பெரிய எண்ணங்கள், கனவு மட்டும்தான் கண்டுக்கிட்டு இருப்பீங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஏற்கனவே நான் வழக்கமாக எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி கோச்சாரம், குறிப்பாக இந்த மாத பலன்கள், தினப்பலன்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய மன திருமண அமைப்புகளையோ புத்திரபாகியத்தையோ தடை செய்யாது அல்லது தாமதப்படுத்தாது. அது இயல்பாக உங்கள் ஜாதகப்படி தசாபுக்தி பயிற்சினா இந்த பீரியடில் இந்த மாதத்தில் கிடைக்கும், கவலை வேண்டாம். சரிங்களா? அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அன்பு நண்பர்களே, இம்மாதத்தை பொறுத்த மட்டும் எங்கெல்லாம் நீங்கள் கவனிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா சில விஷயங்கள் உண்டு. குறிப்பாக பருவ வயதில் இருப்பவங்க, கல்லூரி பருவ, இந்த மாதிரியான பருவத்தில் இருப்பவர்களுக்கு மன தடுமாற்றம் அதிகம் ஏற்படுகின்ற காலகட்டம். என்ன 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 ஒரு உயரங்கள் இருந்தாலும், என்ன நாலேஜில் இருந்தாலும் ஸ்லிப் ஆகிடும் மைண்ட். அது தொழில் ரீதியாக ஸ்லிப் ஆகலாம், காதல் ரீதியாக ஸ்லிப் ஆகலாம், பிற விஷயங்களை ஸ்லிப் ஆகலாம். ஆக மன தடுமாற்றத்தால் பெயர்கேடுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு விருச்சக ராசி நேயர்களுக்கு இம்மாதம் உண்டு. அப்போ என்ன பண்ணோம்? மன தடுமாற்றம் ஏற்படாமல் பார்த்துக்கிடணும். சரிங்களா? ஒருவேளை எண்ணம் தடுமாறினாலும் அது செயலாக நம்மளை மீறி வந்துடாது, அதை வராமல் பார்த்துக்கிடணும். அதை பார்த்துக்கிட்டீங்கன்னா ஓகே. அதனை அடுத்ததாக உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கு, அதாவது உங்கள் பசங்களுக்கும் இடையில கொஞ்சம் ரிலேஷன்ஷிப் விலகுவதற்கான அல்லது பிரிவு அகலப்படுவதற்கான வாய்ப்பு இம்மாதம் அதிகம். அப்போ என்ன பண்ணோங்க, பசங்க ஏதாவது தப்பு பண்ணுறாங்கன்னு தெரியும், டேரெக்டாக போயிட்டு என்ன இப்படி பண்ணுறேன்னு செவலில் ரெண்டு அரைஞ்சு கேட்டுறக்கூடாது. என்னப்பா என்னப்பா இப்படி போயிட்டு இருக்கேப்பா, என்னப்பா நம்ம குடும்ப சூழ்நிலை அப்படின்னு பரிதாபத்தை கிரியேட் பண்ணோம் அவங்கக்கிட்ட. That's very important இல்லையா? அந்த மாதிரியான அமைப்புகள் அன்பு நண்பர்களே, குழந்தைகளிடம் அனுதாபத்தை எதிர்பார்த்து அவர்களை மாற்ற வேண்டுமே தவிர கோபத்தை வெளிப்படுத்தி இம்மாதம் மாற்ற முடியாது. வெளிப்படுத்தினீர்கள் என்றால் பிரச்சனை தான் உங்களுக்கும் அவங்களுக்கும். ஆக கழுகு பார்வையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. நேற்று என்ன நீ ஆளைக்கான ஆறு மணிக்கு போனால் எட்டு மணிக்கு வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தால் யாரோட போனால் அப்படிலாம் நிற்க வச்சு கேள்வி கேட்டுன்னு போயான்ட்டு போயிடுவான். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் எதுவும் ரியாக்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த மாதம் உங்கள் குழந்தைகள், சிறு குழந்தைகளை ஏதாவது வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவர்களினுடைய உடல்நிலையில் கவனிச்சிருக்கணும். குழந்தைகளினுடைய உடல்நிலையை தொந்தரவு செய்வது மாதிரியான மாதம் இது.
ஆக உங்கள் உங்களுக்கு கிடையாதுங்க, உங்கள் குழந்தைகளுக்கு, சரிங்களா? உங்கள் குழந்தைகளினுடைய உடல்நிலையில் ரொம்ப கவனிச்சிருந்துக்கிடணும். அதே போல் விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடன் சுமையில் சிக்கிறதுக்கான மாதம். ஒருவேளை கடன் வாங்குறது நீங்கள் உருப்படியாக செலவு பண்ணீங்க, உருப்படியாக பயன்படுத்துனீங்கன்னா மகிழ்ச்சி. ஆனால் பயன்படுத்த முடியுமாங்கிறத யோசிச்சுக்குங்க, சரிங்களா? அதனால் கடன் சுமைகளை அதிகப்படுத்தாமல் எதையும் செய்வது இம்மாதத்தில் சிறப்பு. இவ்வளோதாங்க. இந்த லிஸ்ட்டில் இருக்கிற இடத்துலலாம் நீங்கள் கவனிச்சு இருந்துக்கிடணும். கவனிச்சிருக்கணும்னா என்ன சார் பண்ணுறது? கடன் ஏற்படும்னு சொல்கிறேன். மேக்ஸிமம் கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். மனம் தடுமாறும்னு சொல்கிறேன். தடுமாறுறதை நம்மளால் தடுக்க முடியாது. ஆனால் அதை செயலாக மாறுறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை செயல்படுத்தாமல் இருக்கணும்னு சொல்கிறேன். உடல்நிலையில் தொந்தரவு வரும்னு சொல்கிறேன். உடல்நிலை தொந்தரவு ஆகிறது நம்ம தடுக்க முடியாது. நம்மளாம் ஒரு ரெண்டு ரூபா மாத்திரை அஞ்சு ரூபா மாத்திரைன்னு வாங்கி போகிறத விட்டு உடனடியாக மருத்துவத்தை பார்க்கணும். இதுதான் கவனிச்சிருக்கிறது, சரிங்களா? ஆக நம்ம போயிட்டு இவ இந்த தெய்வத்தை வழிபடுங்கள், அந்த தீ அந்த தெய்வத்துக்கு தீபம் போடுங்கள், இந்த நாளில் போங்கள், இதெல்லாம் ரெண்டாம் பட்சம். கவனிச்சிருந்துக்கணும். நீங்கள் கவனிச்சு இருந்தீங்கனாலே நீங்கள் கட்டுப்பாடோடு இருக்கீங்கன்னு தெய்வ அருள் கிட்டும், சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். நீங்கள் விளக்கு போட்டு ஒருபோதும் இறைவனின் அருளை பெற முடியாது. ஆனால் உங்களுடைய மனநிலையை வைத்துக்கொண்டு மகேசனுடைய அருளை நிச்சயமாக பெற முடியும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது, சரிங்களா? அதனால் அன்பு நண்பர்களே, இப்படி தாங்க இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெய்வ வழிபாடு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா காவல் தெய்வ வழிபாடு, ஐயனார், சுடலமாடன், கருப்பசாமி, முனீஸ்வரர், இந்த மாதிரியான வழிபாடு. இதெல்லாம் எதுவும் எங்கள் ஊரில் இல்லை சார், நான் சிட்டியில் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சிவ ஆலயம் போனீங்கன்னா ஆலயத்தின் காவலனான பைரவர் இருப்பார். பைரவ வழிபாடு தாராளமாக எடுத்துக்கலாம். எந்த கிழமை, இது பரிகாரம் கிடையாது, பிரார்த்தனை. எப்போ வேணாலும் போகலாம், எந்த நேரத்தில் வேணாலும் போகலாம். பரிகாரம்னா தான் இந்த நேரத்தில் இந்த நாளில் பண்ணணுங்கிறது அவசியம். பிரார்த்தனைக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏழு நாளும் வாரத்தில் சிறப்பு தான், சரிங்களா? நாலு நட்சத்திரங்கள் வழிபாட்டுக்கு கிடையாது, பரிகாரத்துக்கு தான் உண்டு, சரிங்களா? அதை மனதில் வைத்துக்கொண்டு எப்போ வேணாலும் வழிபாடு செய்யுங்க. ஆனால் காவல் தெய்வ வழிபாடு செய்கிறது சிறப்பு. அன்பு நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் வாயிலாக உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.